Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எஃப்இ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. Eight double five F E model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசியில் வந்து எடுத்திருக்காங்க. டிஎன் முப்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டியுடைய இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின், டயர் எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், கிளச் எல்லாமே நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. புதிய டாப் வந்து போட்டிருக்காங்க. பம்பரும் புதிய பம்பருங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க வந்து இருக்குது. வண்டி நல்ல ரன்னிங் கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. வண்டியில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.